வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், எட்நூற்றி ஆறு A by three equal to B by four equal to C by five எனில் A is to B is to சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். மேலே ஒரு எழுத்து, கீழே ஒரு நம்பர், கரெக்டாக? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏபிசியை கொடுத்துட்டு ஏ பை பி பைன்னு கொடுத்துட்டு ஏபிசி கேட்குறாங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஏவுக்கு கீழே என்ன நம்பர் இருக்குது? மூணு. ஸோ ஏவோட வேல்யூ மூணு ஈஸ்ட்டு பி கீழே என்ன நம்பர் இருக்குது? நாலு. பியோட வேல்யூ நாலு ஈஸ்ட்டு சி கீழே என்ன நம்பர் இருக்குது? அஞ்சு. சியோட வேல்யூ அஞ்சு. So A is to B is to சியோடைய value three is to four is to five. இது எப்போது ஒவ்வொரு லெட்டருக்கு கீழேயும் ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா. சப்போஸ் இதே கொஷின் மாற்றி இங்கே பாருங்கள், two A equal to three B equal to four C. ஒவ்வொரு நம்பரும் மல்டிப்ளையில் இருக்குன்னா, பையில் டிவைடில் இருக்குன்னா ஜஸ்ட் அப்படியே டைரெக்டாக அந்த நம்பர்ஸ் எழுதிடலாம். மல்டிப்ளையில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ A is to B is to C கண்டுபிடிக்கணும்னா ஏவுக்கு ஏவை விட்டுடணும், பியும் சியும் மல்டிப்ளை பண்ணணும். பாருங்கள், three four are twelve is to பிக்கு பியை விட்டுடணும், ஏவையும் சியையும் மல்டிப்ளை பண்ணணும். Two four are eight is to சிக்கு சியை விட்டுடணும், ஏவையும் பியையும் மல்டிப்ளை பண்ணணும். Two three sir six. சொல்ல வரது புரியுதுங்களா? டிவைடில் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை தூக்கி அப்படியே எழுதிடலாம். மூணுமே மல்டிப்ளையில் இருக்குது அப்படின்னா எது தேவையோ, ஏ தேவைன்னா ஏவை விட்டுட்டு மற்ற ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், பின்னா பியை விட்டுட்டு மற்ற ரெண்டத்தையும், அந்த மாதிரி. So twelve is to eight eight is to six cancel பண்ண முடியாதுன்னா காமனான டேபிள்னா பண்ணலாம். எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் கேன்சல் ஆகும் பாருங்கள். அப்போ ரெண்டால் அடிச்சிட்டிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. So answer six is to four is to three, option C. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் எட்நூற்றி எட்டு, A is to B equal to ரெண்டு is to மூணு, B is to C equal to ஐந்து is to ஏழு எனில் சி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு என்றால் ஏ ஈக்குவல் டு. அப்போ இதில் முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா A is to B is to C. பாருங்கள், ஏபிக்கு என்ன வேல்யூ? ரெண்டு is to மூணு. பிசிக்கு என்ன வேல்யூ? ஐந்து is to ஏழு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த இருக்கிற கேப்பை ஃபில்லப் பண்ணுறோம். இந்த மூணு எடுத்து இங்கே போடுறோம், இந்த அஞ்சு எடுத்து இங்கே போடுறோம். அப்போது இதன் எடுத்து பெருக்கிறோம். ஈரஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு, மூவேழு இருபத்தி ஒன்று. கரெக்டாக? மூவஞ்சு பதினஞ்சு, மூவேழு இருபத்தி ஒன்று. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சியோட வேல்யூ நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு, இங்கே நமக்கு சியோட வேல்யூ என்ன வந்திருக்கு? இருபத்தி ஒன்று. இருபத்தொன்று எப்படி நாற்பத்தி ரெண்டு ஆகிறது? ரெண்டால் பெருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு. குறிப்பிட்ட நம்பரால் பெருக்கிறதாலேயோ வகுக்கிறதாலேயோ இந்த Ratio மாறாது. அப்போ எல்லாத்தையுமே ரெண்டால் பெருக்கணும். பத்து ரெண்டு இருபது, பாஞ்சு ரெண்டு முப்பது, இருபத்தோரு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. கரெக்டாக? இதில் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஏவோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? இருபது. சப்போஸ் பி கேட்டிருந்தாங்கன்னா முப்பது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி இருபது. புரிஞ்சு முடியுதா? A is to B is to C கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து, சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் எட்நூற்றி ஒன்பது, இருபத்தி ஏழு is to நாற்பத்தி மூணு என்ற விகிதத்தில் இருக்கும் உறுப்புகளிலிருந்து எந்த எண்ணை கழிக்க ஏழு is to பதினைந்து என்கின்ற விகிதம் கிடைக்கும்? அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக, இது நீங்கள் ஆப்ஷன் வந்து பண்ணுறது தான் உங்களுக்கு ஈஸி. ஒவ்வொரு ஆப்ஷனாக கொண்டு வந்து இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஏழு நாற்பத்தி மூணு, கரெக்டாக? முதல் நம்பர் பதினேழு. இந்த பதினேழை கொண்டு வந்து ரெண்டுத்துல வந்து மைனஸ் பண்ணுறோம். இருபத்தேழில் பதினேழு போயிடுச்சு அப்படின்னா பத்து, நாற்பத்தி மூணில் பதினேழு போயிடுச்சு, நாற்பத்தி மூணுலேருந்து அதே மாதிரி என்ன பண்ணுறோன்னா பதினேழு மைனஸ் பண்ணுறோம், கரெக்டாக? ஆறு ரெ மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு, பத்து is to இருபத்தி ஆறு அடித்தோன்னா என்ன கிடைக்குது? ஐந்து is to பதிமூணுன்னு கிடைக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஏழு is to பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஆன்சர் கிடையாது, ஆப்ஷன் ஏ கிடையாது. பிக்கு வருவோம். இருபது ஒவ்வொன்றுலேருந்து இருபத்தி ஏழுலேருந்து இருபதை கழித்தேன் அப்படின்னா ஏழு, கரெக்டாக? ஏழு is to அதே மாதிரி நாற்பத்தி மூணுலேருந்து இருபதை கழித்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு, ஏழு is to இருபத்தி மூணுன்னு கிடைக்குது. அவங்க சொன்னது ஏழு is to பதினஞ்சு, அப்போ இதுவும் கிடையாது. அடுத்து இங்கே வருவோம். இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஏழு கழிச்சோன்னா ஜீரோன்னு வந்துடும். ரேஷியோவில் ஜீரோன்னு ஒரு வேல்யூ வராது, அப்போ இதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் எதுவாக தான் இருக்கும்னா ஆப்ஷன் டி தான். என்ன பாருங்கள், இருபத்தி ஏழு மைனஸ் பதிமூணு, இருபத்தி ஏழுலேருந்து பதிமூணை கழிக்கிறோம் அப்படின்னா பதினாலு is to நாற்பத்தி மூணு மைனஸ் பதிமூணு, நாற்பத்தி மூணில் பதிமூணு கழிச்சோம் அப்படின்னா முப்பது, பதினாலு is to முப்பதுன்னு கிடைக்குது. கேன்சல் பண்ணால் ஏழு ரெண்டு பதினாலு, பாஞ்சு ரெண்டு முப்பது வந்துடுச்சு பாருங்கள், ஏழு is to பதினஞ்சுன்னு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பதிமூணு. இதை நீங்கள் ஆப்ஷன் வந்து பண்ணுறது தான் ஈஸி. மெத்தடாக போடுறோன்னா அது ரொம்ப இன்னும் எக்ஸல்லாம் வச்சு போடுறது மாதிரி இருக்கும். உங்களுக்கு அதோட இதுவே ஈஸியாக இருக்கும். புரியுதுங்களாமா? இது எட்நூற்றி ஒன்பது. அடுத்ததாக கேள்வி எண் எட்நூற்றி பத்து, A is to B equal to ரெண்டு is to மூணு, B is to C equal to ஆறு is to ஐந்து மற்றும் A plus B plus C equal to முப்பது எனில் two A plus three B plus four C என்பது. பாருங்க, இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம முன்னாடி ஒரு கொஸ்டினில் சொன்னோம் இல்லையா, A is to B is to C கண்டுபிடிக்கிறோம். ஏவோட வேல் ஏபிக்கு ரெண்டு is to மூணு, பிசிக்கு ஆறு is to ஐந்து. இந்த கேப்பை ஃபில்லப் பண்ணோன்னா இங்கே மூணு, இங்கே ஆறு. அப்போ என்ன கிடைக்கும்? ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, ஐ மூணு பதினஞ்சு. எல்லாமே ஏதாவது ஒரு பொதுவான வாய்ப்பாட்டில் வருதுன்னா கேன்சல் பண்ணிடலாம். எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும்? மூணாவது வாய்ப்பாடு. அப்போ மூணாவது அடிச்சிட்டிங்கன்னா நாலு மூணு பன்னெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, ஐ மூணு பதினஞ்சு, நாலு is to ஆறு is to அஞ்சு. மூணுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். நாலு ஆறும் பத்து அஞ்சும் பதினஞ்சுன்னு கிடைக்குது. ஆனால் அவங்க மூணுத்தையும் கூட்டினா என்ன வரும்னு கொடுத்துருக்காங்க? முப்பது வரும்னு கொடுத்துருக்காங்க. எப்படி பண்ணால் வரும்? எல்லாத்தையும் ரெண்டால் பெருக்கிட்டிங்கன்னா வரும். கரெக்டாக? அப்போது நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து. இப்போ கூட்டி பாருங்கள், கரெக்டாக நமக்கு என்ன வரும்? அவங்க சொன்ன மாதிரி முப்பது வரும். ஸோ என்ன அர்த்தம்னா ஏவுக்கு எட்டு, பிக்கு பன்னெண்டு, சிக்கு பத்துன்னு அர்த்தம். அவங்க கேட்டிருக்கிறது டூ ஏ. அப்போ ஏவுக்கு எட்டு, டூ ஏன்னா ஈரெட்டு பதினாறு. அடுத்தது த்ரீ பி, பிக்கு பன்னெண்டு, மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. அடுத்தது ஃபோர் சி, சிக்கு பத்து, நாலு பத்து நாற்பது. இது மூணுத்தையும் கூட்டுறோம். ஆறாயிரம் பன்னெண்டு, மீதி ஒன்று, நாலு நாலு எட்டு ஒன்று ஒன்பது. அப்போ அந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாமா? ஸோ இது அஞ்சும் நேற்று நம்ம கேட்ட கேள்விகளுக்கான விடைகள். பெரும்பாலும் நிறைய பேர் இதுக்கு சரியாகவே போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான்றதால நேற்று போட்டதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் சரியாச்சோ அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா சிலர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா கீழே கமெண்ட்லேயும் நேற்று ஆன்சர் சொல்லியிருப்பீங்க. ஒரு சிலர் எழுதி வச்சு நோட்டில் பார்த்து போட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை கரெக்டாச்சோ அதை சொல்லுங்கள். அடுத்ததாக பாருங்கள், இன்றைக்கி காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி அறுபத்தி மூன்றாவது நாளுக்கான வினாக்கள். இதில் நாம் என்ன டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கொடுத்துருக்கோம் இன்றைக்கும் நாளைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் மற்றும் நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி பதினொன்று பாருங்கள். ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் பத்தாயிரத்திற்கு வாங்கி ரூபாய் பன்னிரெண்டாயிரத்திற்கு விற்கிறார். ஒரு பெட்டியின் லாபம் அல்லது நஷ்டத்தை காண்க. சரிங்களா? எட்நூற்றி பன்னிரெண்டு. ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்கினார். அதனை சீர்படுத்த ரூபாய் இரநூத்தி ஐம்பது செலவு செய்தார். அவர் அதனை ரூபாய் ஆயிரத்தி நானூறுக்கு விற்றார். அவரின் நஷ்ட சதவீதத்தை காண்க. அடுத்ததா எட்நூத்தி பதிமூணு. ஒருவர் ரூபாய் ரெண்டு லட்சத்திற்கு ஒரு கார் வாங்கி அதனை பழுது பார்ப்பதற்காக ரூபாய் ஐம்பதாயிரம் செலவு செய்தார். அந்த காரை அவர் ரூபாய் மூன்று லட்சத்திற்கு விற்பனை செய்தால் அவர் அடைந்த லாப சதவீதம் என்ன? அடுத்ததா கேள்வி எண் எட்நூத்தி பதினான்கு. ஒரு பழ வியாபாரி பன்னிரெண்டு பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூபாய் நூற்றி அறுபது என்ற வீதம் வாங்கினார். அதில் இரண்டு பெட்டிகள் அழுகிவிடுகிறது. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டிக்கு ரூபாய் இருநூறு வீதம் விலைக்கு விற்கிறார் எனில் லாப சதவீதம் என்ன? எட்நூத்தி பதினைந்து. ஒரு மனிதன் பத்து புதினங்கள் ரூபாய் எட்டுக்கு வாங்கி அவற்றை ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து வீதம் பத்து புதினங்களை விற்றார். அவருடைய லாபம். சரிங்களாமா? ஸோ இந்த ஐந்து கேள்விகளுமே லாப நஷ்டத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஐந்து கேள்விகளுக்கு உங்களுடைய விடைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தான் பண்ண முடியுதுன்னா கூட பரவாயில்ல, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு ப்ராக்டிஸ் பண்ணால் கூட அதுவே அந்த சப்போஸ் அந்த கேள்வி நமக்கு எக்ஸாமில் வந்துச்சுன்னா ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம் இல்லைங்களா? அட்டன் பண்ணிடலாம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளுக்கான விடைகளை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.